உடலில் இருக்கக்கூடிய அதிகமான சூடு, அதனால் ஏற்படும் உடல் நமை, உடல் அரிப்பு இவைகள் குணமாக சுத்தமான பூவரசம் பூவில் 3 கொண்டு வந்து அவற்றை நன்றாக சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் இட்டு 200 மில்லி சுத்தமான நீர் விட்டு 100 மில்லியாக சுண்ட காய்ச்சி இறக்கி இளம் சூடாக இருக்கும் போதே இருத்தி அந்த கஷாயத்தில் பாதியை காலையிலும் மறுபாதியை மாலையிலும் குடித்துவிட வேண்டும். இவ்விதமாக தொடர்ந்து 7 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் தேக சூடு தணியும். தேகத்தில் ஊறுதல், அரிப்பெடுத்தல், உடல் நமை, கற்றாழை நாற்றம் போன்றவைகள் தீரும். உடல் சூடும் தணிந்து உடல் குளிர்ச்சியடையும். நூறாண்டு சென்றதொரு நுண்பூவரசம் வேர்பட்டை பேராண்ட குஷ்டமதை விலக்கும் கான் என்கின்றார் சித்தர். இது தேவையென்றால் மேலும் தொடர்ந்து பயன்படுத்தி பலனடையலாம். அனைத்து தோல் நோய்களையும் போக்கும்.